அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன மீட்பு போர் முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்பதாவது நாளை நெருங்குகிறது. இந்த முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்பதாவது நாளில் நடந்த நிகழ்வுகளை வைகறை விஷன் சேனலில் விளக்கமாகவும் சுருக்கமாகவும் தந்திருக்கிறோம். அதை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதற்காக இந்த சேனலிலும் நாங்கள் முக்கியமான தகவல்களை உங்களுக்கு தந்து கொண்டு இருக்கிறோம். இதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் சப்ஸ்கிரிப்ஷன் மட்டும்தான் நமக்கு ஒரு சின்ன உந்துதல். அடுத்து பல அறிக்கைகள் உலக அரங்கில் சுழற்சிக்கு விடப்படுகின்றன. எல்லோரும் ஆய்வறிக்கை ஆய்வறிக்கை என்று சொல்கிறார்கள். நானும் இந்த முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்பதாவது நாளில் பல ஆய்வறிக்கைகளை இரவு பகலாக படித்து உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அதே போல் நேற்றொரு ஆய்வறிக்கை, ஹசன் நஸ்ருல்லாவுடைய ஷஹாதத்துக்கு பிறகு அல்லது அவர் கொலை செய்யப்பட்ட பிறகு எப்படி இருக்கும், அதில் ஒரு நான்கு முக்கியமான நான்கு அல்லது ஐந்து முக்கியமான கருத்துக்களை சொல்லுகிறார்கள். அதை மட்டும் சொல்லி அதை நாம் முடித்து விடுவோம். ஏனென்று சொன்னால் மிகப்பெரிய ப்ரொஜெக்ஷன் இப்படியெல்லாம் நடக்கும் என்று கற்பனிப்பது அவ்வளவு தரமாக இருக்கும் என்று நான் கருதவில்லை. முதலில் ஹிஸ்புல்லாவினிடம் இதனால் ஹசன் நஸ்ருல்லாவினால் ஏற்படக்கூடிய இந்த அதிர்ச்சி, முதலில் ஒன்றை ஒற்றுக்கொள்வோம். உலகத்தில் உள்ள எல்லோரும் ஒரு அதிர்ச்சிக்கு உள்ளானார்கள். சிலர் சந்தோஷப்பட்டார்கள், சிலர் இப்படி ஒரு நல்ல தலைவர், பாலஸ்தீன மக்களுக்கு உறுதியாக உதவிக்கு இருந்தவர்கள் இருந்த அவர், அவருடைய ஹீரோயிசம், அவருடைய வரலாறு தெரிந்தவர்கள் சோகப்பட்டார்கள். ஆனால் இந்த இப்படி சோகப்படுவது ஹிஸ்புல்லா தோழர்களை பொறுத்த வரைக்கும் நீண்ட நெடுங்காலமாக நடந்து கொண்டு இருக்கிறது. அதன் பிறகு இப்போ பல அறிக்கைகளில் ஒரு ஐம்பது சதவீதம் ஆய்வுகள் முடிவுகள் என்ன சொல்கிறது என்று சொன்னால், ஒவ்வொரு லெபனானில் இருக்கக்கூடிய இப்பொழுது வாழக்கூடிய குடிமகனும் ஹசன் நஸ்ருல்லாவால் பலனடைந்திருக்கிறார். அதில் ஒரு சகோதரி சொல்வதை சொல்கிறார்கள், நாங்கள் ஒரு கட்டத்தில் லெபனானுடைய மூலை முக்குகளிலெல்லாம் அலைந்தோம், பெய்ரூத்திலிருந்து விரட்டப்பட்டோம். நான் அடிக்கடி எனக்குள்ளால் கேட்டுக்கொள்வேன், நான் ஏன் விரட்டப்பட்டேன், என்னுடைய சொந்த பூமியிலே நான் எப்படி அனாதையாக ஆக்கப்பட்டேன் என்று. எண்பத்தி ரெண்டிலே இந்த பெருந்தகை ஹிஸ்புல்லாவை தொடங்கினார். இஸ்ரேலை அடித்து வெளியே தள்ளினார். நாங்கள் மீண்டும் மறுவாழ்வு பெற்றோம் அல்லது மறு உயிர் பெற்றோம். ஏனென்றால் பூர்வீக இடத்தை இழந்து அனாதையாக வாழ்ந்த என்னுடைய தாய் தந்தையர்களை கண்டு என்னுடைய சகோதரன் மிகவும் நொந்து போயிருந்தான். நானும் சகோதரர்கள் மிகவும் நொந்து போயிருந்தார்கள், நானும் நொந்து போயிருந்தேன். என்னுடைய சகோதரன் அதன் பிறகு நாம் இதுபோல் விரட்டப்படாமல் இருப்பதற்கு இருக்கக்கூடிய ஒரே தீர்வு ஹசன் நஸ்ருல்லா தான் என்று அவரோடே இரண்டரை கலந்து அந்த படையில் இன்றும் இருந்து சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறான் என்று நெஞ்சை தொடும்படியாக ஒரு அறிக்கையை விட்டு இருக்கிறது. அடுத்தது இந்த அறிக்கை சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு பாயிண்ட் என்னன்னா, ஹிஸ்புல்லா வந்து இன்னும் பலமாகத்தான் இருக்கிறது. அங்கே அவர்கள் மரணத்தின் ஓலம் கேட்டுக்கொண்டு ஹசன் நஸ்ருல்லா ஷஹீதாக இருக்கிறார், அவரை இன்னும் அடக்கம் செய்யவில்லை. ஆனாலும் பதினெட்டு இருபது இடங்களை நூறு நூற்றம்பது நூற்றி எண்பது ராக்கெட்டுகளை கொண்டு தாக்கி இருக்கிறார்கள். அதன் பிறகு இப்பொழுது டெல்லவிவை பொறுத்த வரைக்கும் ஒரு காலத்தில் எட்டா எட்டாத கனி என்று இருந்தது. இப்பொழுது ஹவுத்திஸ் அடிக்கிறார்கள், ஈராக் ரெசிஸ்டன்ஸ் அடிக்கிறது, சிரியா ரெசிஸ்டன்ஸ் அடிக்கிறது, ஹிஸ்புல்லா அடிக்கிறார்கள், ஹமாஸும் முடியும் போதெல்லாம் ஒரு தட்டு தட்டுகிறது. ஆகவே டெல்லவிவ் வந்து ஒரு ஈஸி டார்கெட் ஆயிட்டு, அதனால் இஸ்ரேலே மிச்ச மீதி இருந்த இடங்களில் நார்தன் இஸ்ரேல் இருக்கட்டு, அது ரெண்டாவது, வடக்கு இஸ்ரேலில் கொண்டு போய் மக்களை குடியமர்த்துவது ரெண்டாவது. இப்பொழுது மிச்சம் மீதி இருந்த இடங்களிலும் டெல்லவிவிலிருந்து ஜெருசலம் வரைக்கும் கூட மக்கள் பாதுகாப்பாக இல்லை. ஒரு ஒவ்வொரு சைரனுக்கும் ஓடி ஒளிந்து அவர்களுடைய உயிர் பாதியாகிறது. அவர்களுடைய மனநிலை பெரிய அளவு அளவில் பாதிப்புகளுக்கு உள்ளாகி வருகிற வருகிறது. ஏற்கனவே லட்சக்கணக்கானவர்கள் மனநிலையா மனநிலை பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். இப்பொழுது அதெல்லாம் ஒன்றும் இல்லாதது போல் இஸ்ரேல் காட்டிக்கொள்கிறது. ஆனால் தினமும் இந்த ஸ்ட்ரெஸ் அடிக்ஷன், அதாவது அழுத்தங்களுக்காக மருந்து தின்பவர்களுடைய எண்ணிக்கையும் மருந்தை தின்றால்தான் வாழ முடியும் என்கின்றவர்களின் எண்ணிக்கையும் அதிகரித்திருக்கிறது. அதனால் இதில் நிச்சயமாக பெரிய நஷ்டத்துக்கு உள்ளாகி வருவது இஸ்ரேலிய குடிமக்கள் தான் என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தது, காசாவில் நீ எதையும் சாதிக்காமல் இருக்க சாதிக்காததை போல நார்தன் காசாவிலும் நீ எதையும் சாதிக்கும் வாய்ப்பு இல்லை என்பதை சொல்லியிருக்கிறார்கள். இந்த சாதிக்கும் வாய்ப்பு இல்லை என்பதை சொல்லும்போது அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், அமெரிக்கானுடைய டிஃபென்ஸ் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி, அதாவது பாதுகாப்பு புலனாய்வுத்துறையும் இப்பொழுது அந்த புலன அந்த செக்யூரிட்டி கவுன்சிலுடைய ஸ்போக்ஸ் பர்சன் கிர்பியும் அமெரிக்க அவனுடைய பிணந்தண்டங்களுக்கு பில் பிடனுக்கு தந்திருக்கக்கூடிய அறிக்கையில் இதையெல்லாம் சொல்லி இருக்கிறார்கள். ஆனால் இப்பொழுது இஸ்ரேலுடைய கை சற்று ஓங்கி இருப்பது போல் தெரிவதால் அமெரிக்கா என்னால் தான் எல்லாம் நடக்கிறது என்று போர் பிராண்டுக்கு வந்து முன்னே வந்து அறிக்கை விடக்கூடிய அளவுக்கு இருக்கிறது. அது இந்த போராளிகள் குழுக்கு அமெரிக்காவினுடைய ஹெக்மனி, அமெரிக்காவினுடைய ஏகாதிபத்தியத்தை ஒடுக்க வேண்டும் என்பதுதான் லட்சியம். அந்த லட்சியம் இப்பொழுது சரி என்று படுகிறது அவர்களுக்கு. பாலஸ்தீன மக்களுக்கு உதவி செய்வதோடு அமெரிக்காவினுடைய இந்த திமிர்தனத்தை அடக்க வேண்டும் என்று முடிவுக்கு வந்திருக்கிறார்கள். அதனால் யுத்தம் இன்னும் பரிணாமத்தில் அதிகமாகுமே தவிர குறையும் பாடில்லை என்று அந்த அறிக்கை கூறுகிறது. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.